நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதத்தை பார்ப்போம். நான் மும்பையை சேர்ந்த ஸ்வேதா நாயுடு. ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவானின் பல தனிப்பட்ட தரிசனங்களை பெறுவதில் நான் உண்மையிலேயே பாக்கியம் பெற்றுள்ளேன். ஒவ்வொரு தரிசனமும் தனித்துவமானது. நீங்கள் அவர்களின் இருப்பை எத்தனை முறை அனுபவித்தாலும் அது எப்போதும் புதியதாகவும் தெய்வீகமாகவும் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டதாகவும் உணரலாம். ஸ்ரீ அம்மா பகவானின் ஒவ்வொரு தரிசனத்திலும் நான் அவர்களின் இருப்பை முற்றிலும் வித்தியாசமாகவும் புனிதமாகவும் உணர்ந்தேன். இந்த பயணத்திற்கு முடிவே இல்லை, ஆழமான தொடர்பு மட்டுமே. இத்தகைய ஒரு இதயபூர்வமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நான் இதற்கு முன்பு பல முறை ஸ்ரீ பகவானிடமிருந்து தரிசனத்தை பெற்றிருக்கிறேன். அவர் எப்போதும் எனக்கு மிகுந்த அன்பை பொழிவார். நான் அவருடைய குழந்தை போல என்னுடன் பேசினார், விளையாடினார். இது மீண்டும் மீண்டும் அவரிடம் திரும்ப வேண்டும் என்ற ஏக்கத்தை எனக்கு நிரப்பியது. ஸ்ரீ அம்மாவுடனான எனது பந்தம் அந்த நேரத்தில் இன்னும் உருவாகி கொண்டிருந்தது. ஸ்ரீ அம்மாவை நான் இரண்டாவது முறையாக நேரில் பார்ப்பதற்கு முன்பு என் தொண்டையில் அருகில் ஒரு கட்டி உருவாகியிருந்தது. அது புற்றுநோய் அல்லது காசநோயாக இருக்கலாம் என்று மருத்துவர் சந்தேகித்தார். ஆனால் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் அது புற்றுநோய் இல்லை என்று அறிக்கைகள் உறுதிப்படுத்தின. அது குணமடையாமல் இருந்தாலும் ஒரு பெரிய நிம்மதியை அளித்தது. அது ஒரு தெய்வீக அற்புதம் போல் உணர்ந்தேன். ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்திற்காக நான் உற்சாகமாக இருந்த போதிலும் உண்மையிலேயே என் இதயம் ஸ்ரீ பகவானை பார்க்க இன்னும் ஈர்க்கப்பட்டது. ஸ்ரீ அம்மா என் கழுத்தில் இருக்கும் கட்டியை பார்த்துவிடக்கூடாது என்று நான் கழுத்தில் ஒரு துணியை சுற்றி கொண்டேன். நான் தரிசன வரிசையில் நின்றபோது ஸ்ரீ அம்மா மற்ற பக்தர்களிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்தார். திடீரென்று அம்மா திரும்பி நான் வருவதை ஏற்கனவே அறிந்திருப்பது போல் என்னை நேரடியாக பார்த்தார்கள். நான் நெருங்கி வந்த தருணத்தில் ஸ்ரீ அம்மா மெதுவாக துணியை அகற்றி மிகுந்த இரக்கத்துடன் கட்டியை தொட்டார். அந்த ஒரு தெய்வீக தொடுதல் எல்லாவற்றையும் சொன்னது. எனக்குள் உடனடியாக ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தேன். வார்த்தைகள் எதுவும் தேவையில்லை. என் இதயம் துடித்தது, கண்ணீர் பெருகிக் கொடுத்தது. ஸ்ரீ அம்மாவின் அன்பில் நான் உருகினேன். நான் உடனடியாக அம்மாவின் காலில் விழுந்து அமைதியாக சொன்னேன், மன்னிக்கவும் அம்மா, நீங்கள் என்னை எவ்வளவு ஆழமாக நேசிக்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஸ்ரீ அம்மா ஒரு உண்மையான தாயை போல அரவணைப்பு மற்றும் நிபந்தனையற்ற அன்புடன் என்னை கட்டி அணைத்தார்கள். வீடு திரும்பும்போது நான் தூக்கத்திலிருந்து விழித்தேன். என் கழுத்தின் அருகே இரத்தம் வழிவதை கவனித்தேன். மருத்துவர்கள் வலுவான மருந்து மற்றும் வலிமிகுந்த ஊசிகளை தேவைப்படும் என்று கூறிய அந்த கட்டி வெடித்து தானாகவே குணமடைந்தது.
நான் மும்பையை அடைந்த நேரத்தில் வீக்கம் முற்றிலும் மறைந்துவிட்டது. முன்னதாக ஒவ்வொரு மாதமும் மருத்துவர்கள் ஊசிகளை பயன்படுத்தி சீழ் உருகவும் பிரித்தெடுக்கவும் மருந்துகளை கொடுக்க வேண்டியிருந்தது. சிகிச்சை ஒன்பது மாதங்கள் எடுக்கும். ஆனால் இங்கே ஸ்ரீ அம்மாவின் அருளால் எல்லாம் வலியின்றி நடந்தது. மருத்துவர்கள் இன்னும் மருந்துகளை பரிந்துரைத்தாலும் அவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படவில்லை. உள்ளுக்குள் நான் முழுமையாக குணமாகிவிட்டேன் என்று எனக்கு தெரியும். கட்டி முழுமையாக மறைந்துவிட்டது. ஆனால் உடல் ரீதியான குணப்படுத்துதலை விட இன்னும் பெரிய ஒன்று நடந்தது. ஸ்ரீ அம்மாவின் முன் சில நிமிடங்களின் எனது தொடர்பும் கண்டுபிடிப்பும் பல மடங்கு அதிகரித்தது. அந்த தருணத்தில் ஸ்ரீ அம்மாவுடன் ஒரு ஆழமான மற்றும் பரஸ்பர பிணைப்பு பிறந்தது. எனக்குள் ஒரு புதிய பக்தி விழித்தெழுந்தது. பகவானின் தரிசனத்திற்காக நான் ஏங்கியதைப் போலவே ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்திற்காகவும் ஏங்க ஆரம்பித்தேன். ஜெய் போலோ தரிசனம் பாக்கியம் பிரதாத்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஜெய்.